பிளட்ஜ் எடுக்கிறதுக்காக.
சார், maadupidi வீரர் உள்ள அனுப்புங்க. உறுதிமொழி எடுக்கணும். உறுதிமொழி எடுக்கிற வர சொல்லுங்க கொஞ்சம். சீக்கிரம் வாங்க கொஞ்சம். தம்பியா சீக்கிரம் வாப்பா. இப்படி பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இப்படி வர சொல்லுங்க, இங்க வாங்க. maadupidi வீரர் இங்க வாங்க கொஞ்சம். எப்படி இல்ல பாருங்க சார். இல்ல இப்படி வாங்க சார். கேமரா அங்க இருக்கு, இந்த சைடு இருக்கு, இந்த சைடு இருங்க பூரா. அப்படி அப்படி திரும்ப திரும்ப திரும்பி இல்லை, திரும்பி இல்லை, திரும்பி இல்லைங்க, அங்க திரும்பி இல்லை வரிசையா எல்லாரும் போறாங்க. திருப்பி நிற்பேன். அந்த பக்கம் போய் திரும்பி வீரர்கள் பண்ண உறுதிமொழியோடு தொடங்க உள்ளது. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்கள் முன்னிலையிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையிலும் இன்று maadupidi வீரர்கள் உறுதிமொழியோடு palamedu jallikattu தொடங்க உள்ளது.
Hello hello testing hello.
தம்பி, வீரர்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க. நாலு பேர் இங்க வந்து இங்க வாங்க. maadupidi வீரர்கள் உள்ள வாங்க தம்பி, இங்க உள்ள வாங்க கொஞ்சம். இப்படி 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 வரிசை நாலு பேர் இல்லப்பா, இங்க வாப்பா, நில்லுப்பா கொஞ்சம். palamedu jallikattu மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்கள் தலைமை முன்னிலையிலும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலையிலும் மதிப்புக்குரிய சமூக சட்டமன்ற இன்று palamedu jallikattu உறுதிமொழி தொடங்க உள்ளது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். jallikattu உறுதிமொழி. madurai மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் palamedu கிராமத்தில் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
இப்பொழுது பாலமேடு கிராம பொது மகளிர் மடத்து கமிட்டிக்கு தனித்து புராண பாத்தியப்பட்ட ஊர் மரியாதைத்துறை காளைகள் அவுத்தப்படுகிறது. பாலமேடு கிராம பொது மகளிர் மடத்து கமிட்டிக்கு தனித்து புராண பாத்தியப்பட்ட ஊர் மரியாதைத்துறை காளை அவுத்தப்படுகிறது. இப்பொழுது இப்பொழுது பாலமேடு கிராம பொது மாநில மருத்துவமனை தனித்து புராண பாத்தியப்பட்ட அருள்மிகு மகேஸ்வரன் கோயில் காளை அவுத்தப்படுகிறது. இந்த காளைக்கு மாண்புமிகு வணிகர் அமைச்சர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் வாங்க. எது கத்த கத்தாம இருங்க. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. வரி பதித்து பதிவுத்துறை அமைச்சர்கள் போது கொடியசைத்து இந்த ஜல்லிக்கட்டை தொடங்கி வைப்பார்கள். இப்பொழுது பாலமேடு கிராம பொது மகேஸ்வரன் மடத்து கமிட்டிக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மகேஸ்வரன் கோயில் காலை அவுக்கப்படுகிறது. இந்த காலை யாரும் பிடிக்கக்கூடாது. இந்த காலைக்கு அமைச்சர் அவர்கள் மூர்த்தி அவர்கள் தங்க காசு ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள் ஒன்று, கரூர் பாப்பி மெத்தை ஒன்று, சென்னை நிவாரண நைன்டி வழங்கும் சூட்கேஸ் ஒன்று, டிஎம் பாலம் அண்டா ஒன்று, டெய்ரி டே பார்ட்டி வழங்கும் அண்டா ஒன்று, பாலம் டிஎம் டெக்ஸ்டைல் வழங்கும் ஷீல்டு ஒன்று, ஜிஆர்டி சோர்ஸ் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, போட்டி வழங்கும் பட்டுப்புடவை ஒன்று, உதய வழங்கும் வேட்டி சட்டை ஒன்று. இப்பொழுது பாலமேடு கிராம பொது மாநில மடத்து கமிட்டி பாத்தியப்பட்ட மகை சுவாமி கோயில் காலை அவுட்டு வருகிறது. அவுட்டுப்பா. இப்பொழுது பாலமேடு கிராம பொது மாநில மடத்து பாத்தியப்பட்ட கோயில் அவுட்டு அவுட்டுப்பா. ஏய் ஊரு தம்பி அண்ணா அவுட்டுருங்க அவுட்டுருங்க. ஏய் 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 சூப்பர். ஆஹா. அடுத்தபடியாக.